SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் 8 கைதிகள் விடுதலை. யாழில் மேலும் இருவருக்கு எலிக்காய்ச்சல், அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. அஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், கொடுப்பனவு அதிகரிப்பு. இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு அபராதம் விதித்த இலங்கை மத்திய வங்கி. விமான விபத்து, 72 பேர் உயிரிழப்பு, அதிர்ச்சியில் உறைந்த உலகம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையிலிருந்து 8 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதிக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் சிறு குற்றங்களுக்காக தண்டனை பெற்றிருந்த 389 பேர் நாடளாவிய ரீதியில் உள்ள சிறைகளில் இருந்து விடுதலை செய்யப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் சிறு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த 8 பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் நேற்று இருவர் அனுமதிக்கப்பட்டனர். 4 நாட்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மேற்படி இருவரும் நோய் மிகவும் தீவிரமடைந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மக்கள் தற்போது முன்னெடுக்கும் தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். ஆரம்பத்திலேயே வைத்தியசாலைக்கு வர வேண்டும், சிகிச்சை எடுக்க வேண்டும். இதன் மூலம் நோய் தீவிரமாவதையும் இறப்பதையும் தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம் என்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். அரசாங்கம் அஸ்வெசும பயனாளிகளின் கொடுப்பனவை அதிகரித்துள்ளமை மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருத்தம் செய்யப்பட்ட அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வறியவர்கள் மற்றும் மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற மாதாந்த நலன்புரி கொடுப்பனவு தொகை முறையாக 8,500 ரூபாவை 10,000 ரூபாய் வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வறியவர்கள் என்ற பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி பலன்களை பெறும் மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடிய மற்றும் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கான சமூக பிரிவுகளில் 4,80,000 குடும்பங்களுக்கு மாதாந்த நல உதவித்தொகை 5,000 மற்றும் 17,000 ரூபாய் வழங்கப்படும். 9,60,000 வறிய குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் நலன்புரி கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. இது இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கான இழப்பீடு காலத்தை 31/3/2025 வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 2024 மே மாதம் 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு முறைமை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஏற்கனவே பலன்களை பெற்று பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகளுக்கும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து தற்போது பரிசீலனைக்கு உள்ளான விண்ணப்பதாரர்களுக்கும் அவர்களின் தகமையின் அடிப்படையில் இந்த மாதம் 31ஆம் தேதி வரையில் கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி அபராதம் விதித்துள்ளது. 2006ஆம் ஆண்டின் 6ஆம் இலக்க இலங்கை நிதி பரிவர்த்தனை அறிக்கை சட்டத்தின் விதிகளுக்கு இணங்காதமை தொடர்பில் இந்திய அரசாங்கத்தின் இந்திய வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கியின் நிதி உளவறிதல் பிரிவு அபராதம் விதித்துள்ளது. அதற்கமைய தங்களுக்கு 2 மில்லியன் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளதாக இந்தியன் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கிரீன்லாந்து தலைநகரில் உள்ள ஆர்டிக் கட்டளை பணியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கும் நிதியுதவி அளிக்கப்படும் என்றும் டென்மார்க் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
கஜகஸ்தானில் 75 பேருடன் பயணித்துக் கொண்டிருந்த விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கியுள்ள நிலையில் விமானத்தில் பயணித்தவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்று அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. அக்தாவு நகரத்திற்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குரோஸ்னிக் நகருக்கு பறந்து கொண்டிருந்த பயணிகள் விமானம் கஜகஸ்தான் நாட்டில் விபத்திற்குள்ளானது. அதில் 72 பேர் இருந்தனர். அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் இயக்கும் இந்த விமானம் கஜகஸ்தானின் அக்தாவ் நகரிற்கு அருகில் விபத்திற்குள்ளானதாக உள்ளூர் செய்தி நிறுவனமான டெங்ரி நியூஸ் தெரிவித்துள்ளது. விமானத்தில் 67 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விமானம் முதலில் குரோஸ்னியில் தரையிறங்க திட்டமிடப்பட்டது. ஆனால் பின்னர் மகச்லாவிற்கு பின்னர் அக்தாவிற்கு திருப்பிவிடப்பட்டது என்று குரோஸ்னி விமான நிலைய பத்திரிகை அலுவலகம் தெரிவித்துள்ளது. விபத்திற்குள்ளான விமானம் எம்ட்ரேயர் E190AR என்று ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்திற்கு முன் விமானம் அக்தா விமான நிலையத்தின் மீது வட்டமிட்டு அவசரமாக தரையிறங்க கோரியது. இந்த நிலையில் விமானத்தில் பயணித்த எவரும் உயிர் தப்பவில்லை என்று ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்ற நிலையில் கிறிஸ்துமஸ் தினத்தில் இடம்பெற்ற இந்த விமான விபத்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் 8 கைதிகள் விடுதலை. யாழில் மேலும் இருவருக்கு எலிக்காய்ச்சல், அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. அஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், கொடுப்பனவு அதிகரிப்பு. இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு அபராதம் விதித்த இலங்கை மத்திய வங்கி. விமான விபத்து, 72 பேர் உயிரிழப்பு, அதிர்ச்சியில் உறைந்த உலகம்.